வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் கல்யாண் ஜுவல்லர்ஸின் இரண்டு பிரம்மாண்டமான புதிய விற்பனை நிலையங்கள் திறக்கப்பட்டது. இந்தியாவின் மிகவும் நம்பிக்கைக்குரிய மற்றும் முன்னணி நகை நிறுவனங்களில் ஒன்றான கல்யாண் ஜுவல்லர்ஸ் சென்னை ECR மற்றும் ரெட் ஹில்ஸ் ஆகிய இரண்டு இடங்களில் தனது புதிய விற்பனை நிலையங்களை துவங்கியுள்ளது. முன்னதாக இந்நிகழ்வில் பிரபல திரைப்பட நட்சத்திரங்களான பிரபு கணேசன் மற்றும் நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு இந்த புதிய கிளைகளை திறந்து வைத்தனர். சென்னை பகுதியில் கல்யாண் ஜுவல்லர்ஸ் தனது வர்த்தகத்தை மேலும் விரிவுபடுத்தும் நோக்கில் இந்த புதிய கிளைகளை துவங்கியிருக்கிறது. இந்த விற்பனை நிலையங்களில் கல்யாண் ஜுவல்லர்ஸின் மிக பிரபலமான பிராண்ட்களான முகூர்த்த திருமண நகை வரிசை, முத்ரா கையால் செய்யப்பட்ட பழங்கால பாணியிலான நகைகள், நிமாஸ் கோயில் நகைகள் உள்ளிட்ட எண்ணற்ற பிரத்யேக வடிவமைப்புகளாலான நகைகள் வாடிக்கையாளர்களின் பார்வைக்காகவும் விற்பனைக்காகவும் வைக்கப்பட்டுள்ளன. உலகத்தரம் வாய்ந்த ஆடம்பரமான சூழலில் மேம்பட்ட வசதிகளுடன் கூடிய இந்த விற்பனை நிலையங்களில் கல்யாண் ஜுவல்லர்ஸின் பல்வேறு பிராண்ட்களின் நகை வடிவமைப்புகள் இடம்பெற்றிருப்பதால் அப்பகுதி மக்களுக்கு ஒரு மிக சிறந்த ஷாப்பிங் அனுபவத்தை வழங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. புதிய விற்பனை நிலையங்களில் துவக்க விழாவில் பேசிய நடிகர் பிரபு கணேசன் மற்றும் நடிகை ஐஸ்வர்யா லட்சுமி ஆகியோர், கல்யாண் ஜுவல்லர்ஸின் இந்த புதிய கிளை திறப்பு விழாவில் பங்கேற்பது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிப்பதாக தெரிவித்தார். நம்பிக்கை, வெளிப்படைத்தன்மை மற்றும் வாடிக்கையாளர் நலனை எப்போதும் முதன்மையாக கொண்டு செயல்படும் ஒரு நிறுவனத்தோடு இணைந்திருப்பதில் நாங்கள் பெருமை கொள்கிறோம் என்றும் அவர்கள் கூறினர். மேலும் அவர்கள் பேசுகையில், கல்யாண் ஜுவல்லர்ஸின் உலகத்தரம் வாய்ந்த சேவை மற்றும் அற்புதமான நகை தொகுப்புகளை பாராட்டும் வகையில் சென்னை மக்கள் தங்களுடைய அன்பையும் ஆதரவையும் நிச்சயம் அளிப்பார்கள் என்று நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். அதன் பின்னர் கல்யாண் ஜுவல்லர்ஸின் நிர்வாக இயக்குனர் ரமேஷ் கல்யாணராமன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, சென்னையில் திறக்கப்பட்டுள்ள எங்களது இந்த இரண்டு புதிய கிளைகள் மூலம் வாடிக்கையாளர்களின் மாறிவரும் ரசனைக்கு ஏற்ப ஒரு முழுமையான ஷாப்பிங் தளத்தை உருவாக்குவதே எங்கள் நோக்கம். நம்பிக்கை மற்றும் வெளிப்படைத்தன்மை எனும் எங்களின் நிலையான கொள்கைகளிலிருந்து மாறாமல் உலகத்தரம் வாய்ந்த சிறப்பான சூழலையும் வாடிக்கையாளர்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் சேவையையும் மக்களுக்கு வழங்குவதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று அவர் கூறினார்.
எல்லாருக்கும் வணக்கம். கல்யாண் ஜுவல்லர்ஸ் வந்து இன்னைக்கு இங்கே வெட்டுவாங்கேணியில வந்து திறந்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட 12வது ஸ்டோரு. அண்ட் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 28 ஸ்டோர் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாமே இந்தியா பூரா, அப்புறம் வந்து UAE, Oman, Dubai எல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 400 ஸ்டோர் திறந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 75 ஸ்டோருக்கு நான் ஓப்பனிங் வந்திருக்கேன். இன்னைக்கு இந்த அம்மா வந்திருக்காங்க. நாங்கெல்லாம் எல்லாம் ஒன்னா பொன்னியின் செல்வன்ல ஒன்னா நடிச்சோம். ரொம்ப சந்தோஷம். ஒரு அருமையான ஆர்டிஸ்ட் இன்னைக்கு வந்து கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு வந்திருக்காங்க. அவங்கள வந்து வருக வருக என்று வரவேற்று இங்க வந்திருக்க மக்கள் அத்தனை பேரும் ரொம்ப சந்தோஷம். கல்யாண் ஜுவல்லர்ஸ் இவ்வளவு தூரம் வந்திருக்குன்னா, வளர்ந்துருக்குன்னா அது வந்து காரணம் வந்து மக்களோட அன்பும் பாசமும் தான். அவங்களோட நம்பிக்கையை கூட இந்த வந்து கடை வந்து இவ்வளவு தூரம் வளர்ந்துருக்கு காரணம்.
இது வந்து சொல்லுவாங்க என் கடை என் கடை, நான் இதுக்கு பிரதிநிதி இதுதான். ஆனா என்னன்னா அஞ்சாவது கடையில இருந்து நான் கூட டிராவல் பண்றதால என்னை கூட வந்து அடிக்கடி கூப்பிடுறாங்கிறது தான் ஒரு விஷயம். எனக்கு ரொம்ப சந்தோஷம். கல்யாண் கூட வந்து அக்வைண்டன்ஸ் டிராவல் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம ஐஸ்வர்யா வந்ததுல ரொம்ப ரொம்ப நல்ல ஆர்டிஸ்ட், அருமையான ஆர்டிஸ்ட், கேரளால இருந்து வரக்கூடியவங்க. இங்க வந்து நிறைய படங்கள், நல்ல படங்கள்லாம் பண்ணி இன்னைக்கு வந்து நம்ம ஓப்பனிங் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பேசுமா.
முன்னாடி நான் அங்கேயே சொன்ன முன்னாடி நான் கஸ்டமரா வந்திருக்கேன் கல்யாண் ஜுவல்லர்ஸ்க்கு. என் அம்மாவும் கல்யாண் ஜுவல்லர்ஸ் அடிக்கடி பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. So very happy to be here and very happy to have this association. ஏன்னா கல்யாண் ஜுவல்லர்ஸ் அந்த பிராண்டோட வேல்யூஸும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Very respectable as a family, as a brand. And sir சொன்ன மாதிரி அந்த ட்ரஸ்ட் இல்லைன்னா, மக்களுக்கு அந்த ட்ரஸ்ட் இல்லைன்னா இந்த தூரம் வளராது. So happy for the association, happy to be here on the 12th showroom inauguration. அப்புறம் 13th showroom இன்னைக்கு நம்ம இனாகிரேட் பண்ண போறோம் ரெட் ஹில்ஸ்ல. Very happy to be here with Prabhu sir.
Thank you, thank you.
After Ponniyin Selvan சாரோட பிரசன்ஸ்ல நிற்கும் போதே ஒரு எக்ஸ்ட்ரா ஜாய் வந்துடும். அந்த ஜாய் எப்பவுமே எக்ஸ்ட்ரா கிடைக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷம். Very very happy.
You deserve it. You're a good artist. You deserve it அம்மா.
Thank you so much sir. Thank you coming from you.
Thank you. சந்தோஷம். எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப நன்றி. இங்க வந்திருக்க மக்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்பிக்கை அதானே எல்லாரும். அதான் கல்யாண் ஜுவல்லர்ஸ். Thank you.